Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நீங்கள் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்கன்னா கத்திரிக்காய் காரக்குழம்பு. இந்த குழம்பு ரொம்ப ஈஸியாக சுலபமாக செய்யலாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 5 கத்திரிக்காய் இந்த மாதிரி சைஸில் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பூச்சிலாம் இருக்கான்னு நல்லா செக் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். பெரிய சைஸாக இருந்தால் தனித்தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த கத்திரிக்காவை எண்ணெயில் நல்லா வதக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அந்த கத்திரிக்காவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுட்டு இதை நல்லா எண்ணெயிலே நல்லா வேகணும். நல்லா வேக விடலாம். இது வதங்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் ஆகும். இது கொஞ்சம் லைட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்திருக்கு எண்ணெயில். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கத்திரிக்காவை எடுத்து வச்சிடலாம். இதுக்கு தேவையானவை 2 பொள்ளாரி வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு 3 தக்காளி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு 4 பச்சை மிளகா நடுவில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 7-8 பல் பூண்டு எடுத்து வச்சுக்கோங்க. குழம்பு செய்யறதுக்கு கிரேவி மசாலா ரெடி பண்ணிடலாம். கத்திரிக்காய் வதக்கின அதே ஆயிலில் எண்ணெய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு நல்லா வதங்கினதும் 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். சீரகம் நல்லா வதங்கினதும் 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாவும் 2-3 பல் பூண்டும் ஆட் பண்ணிக்கலாம்.
பச்சை மிளகாவும் பூண்டும் வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை இது கூட பாதியாக ஆட் பண்ணிக்கலாம். பாதியாக குழம்புக்காக வச்சிடலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கியாச்சு. இப்போ இது கூட வாசத்துக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம்.
கூடவே கட் பண்ணி வச்சுருக்க டொமேட்டோவையும் பாதியாக ஆட் பண்ணிக்கலாம். பாதி குழம்புக்காக வச்சிடலாம். இப்போது தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதும் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆயில் சூடானதும் சிறிதளவு சோம்பும் வெந்தயமும் சேர்த்துக்கலாம். சோம்பு வெந்தயமும் நல்லா பொரிஞ்சதும் 5-6 பல் பூண்டும் இது கூட சேர்த்துக்கலாம். பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க மீதி ஆனியனை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனியனோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
ஆனியன் நல்லா வதங்கியாச்சு. இப்போ இது கூட கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை நல்லா வதங்கினதும் மீதி வச்சுருக்க தக்காளி பழத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 1.25 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆச்சி சாம்பார் தூள் இது கூட வாசத்துக்கு தூவி விட்டுக்கலாம்.
இப்போது இது கூட ஒரு கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு எல்லா மசாலாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்க மசாலா கிரேவியை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கூடவே ஒரு சிறிதளவு புளி எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா கரைச்சிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் நல்லா வேக விடலாம். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பாத்திரத்தில் சர்வ் பண்ணிடலாம்.
பாருங்கள், சுவையான கத்திரிக்காய் காரக்குழம்பு தயாராகிடுச்சு. இதை வந்து வெறும் சாதத்தோட சப்பாத்தி பூரியோடு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.